வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அதிகமாக வந்து என்ன நம்ம மொபைலில் வந்து நிறையா டேட்டாஸ் வச்சுருப்போம். அந்த மொபைலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறையா டேட்டாஸ் இருக்கும். அதை நம்ம ஃப்ரெண்டு யாராச்சும் எடுத்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை பார்த்துருவாங்க. நமக்கு தெரியாமல் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை தெரியாமல் கூட வச்சுருவாங்க. அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா, உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போய்ட்டு க்ரூ கேப்சர்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு அப்படி காட்டும். இதை நீங்கள் ஆக்டிவேட் கொடுங்க. ஆக்டிவேட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்கும். அட்மினிஸ்ட்ரேஷனில் குரூப் கேப்சர் போய் உங்கள் ஃபோனில் ஆக்டிவேட் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் ஆக்டிவேட் ஆயிரும். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களோட இமெயில் நோட்டிஃபிகேஷன் இதில் நீங்கள் கொடுக்கணும். உங்களோட இமெயில் நோட்டிஃபிகேஷன் அலர்ட்டை நீங்கள் ஆன் பண்ணுங்கள். உங்களோட இமெயில் வந்து டிஸ்பிளே ஆகும். ப்ளஸ் உங்களோட ஃபோன் நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிக்சர் நோட்டிஃபிகேஷன் என்ன நமக்கு பிக்சர் என்ன சைஸில் வேணும் அப்படிங்கிறத நம்மளே செட் பண்ணிக்கலாம். 3 MBps உங்களுக்கு அது மாதிரி நம்ம வந்து செட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு அதுவும் டிஸ்பிளே ஆகும். இப்போ உங்கள் ஃபோனில் நீங்கள் பேட்டர்ன் போட்டிங்க அப்படின்னாக்கா அந்த பேட்டர்னை தப்பாக போட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து ஃப்ரண்ட் கேமராவில் அவங்களோட ஃபோட்டோ வந்து கேப்சர் ஆயிரும். கேப்சர் ஆகிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட மெயிலுக்கு ரிசீவ் ஆகும். ப்ளஸ் நீங்கள் வந்து அந்த சரியான பாஸ்வேர்டை நீங்கள் போட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து உங்களோட ஃபோன்லேயும் கேப்சர் ஆகும். ஓகேங்களா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.